அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். நான் உங்கள் ஆசான் வளர் சுதினேஷ் ராஜா. நாம் இந்த சீரீஸ்ல வெற்றி தரும் நட்சத்திர சூட்சமங்கள் பத்தி பார்த்துட்டு இருக்கோம். ஸோ அதில் நட்சத்திர பேரியல் ஜோதிடம் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் இருக்கு. ஒவ்வொரு நட்சத்திரத்தை பேஸ் பண்ணி சில பெயர்களை எடுக்க முடியும். அப்ப அந்த பெயர்கள் உங்க லைஃபுக்கு உதவி செய்யக்கூடிய நபர்களா இருப்பாங்களா அல்லது பிரச்சனையை கொடுக்கக்கூடிய நபர்களான்னு பார்க்கலாம். இப்போ நீங்க வேலைக்கு ஒரு ஆள் எடுக்கிறீங்க, சில சில நட்சத்திர பெயர்கள் கொண்ட நபர்கள் உங்களுக்கு ஒத்து வர மாட்டாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், நடராஜன் அப்படின்னு ஒரு பேர்னா அது திருவாதிரை நட்சத்திரத்தை குறிக்கும். இப்ப வந்து முருகன் சம்பந்தப்பட்ட பேர் எல்லாமே விசாக நட்சத்திரத்தை குறிக்கும். செந்தூரான் அப்படின்னு ஒரு பேர் வச்சிருக்காங்கன்னா அது வந்து விசாக நட்சத்திரம். அப்ப விசாக நட்சத்திரம் யாருக்கு ஆகலையோ அவங்க செந்தூரான் பேர் வைக்கக்கூடாது. அதே மாதிரி நடராஜ் அப்படிங்கிற ஒரு பேர் திருவாதிரை நட்சத்திரத்தை கண்ட்ரோல்ல வரனால திருவாதிரை நட்சத்திரம் ஆகாதவங்க அந்த பேரை வைக்கக்கூடாது. வச்சா அதுவே அவங்களுக்கு ஒரு பிரச்சனையா மாறும். அப்ப கம்பெனிக்கு பேர் வைக்கும் போது அல்லது நீங்க கம்பெனிக்கு ஆள் எடுக்கும் போது விசிட்டிங் கார்டில் ஒரு பேர் போடும்போது இது எல்லாத்துக்குமே வந்து நட்சத்திர ரீதியான பேர்களையும் நம்ம அனலைஸ் பண்ணணும். ஸோ இப்போ சில பேர் அனுராதான் பேர் வச்சிருப்பாங்க. அனுராதாங்கிறது வந்து அனுஷ நட்சத்திரத்துடைய எனர்ஜி கொண்ட பெயர். அப்ப அனுஷம் யாருக்கு ஒத்து வரலையோ அவங்க அனுராதான் பேர் வைக்கக்கூடாது. இப்படி ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சில பெயர்கள் இருக்கு. அதை பத்தி நட்சத்திர பேரியல் ஜோதிடம் அப்படிங்கிற கண்டென்ட் கீழே உங்களுக்கு நிறைய பெயர்கள் சப்ஜெக்ட் சொல்லி கொடுக்க போறேன். இது வரக்கூடிய திங்கட்கிழமை இந்த சப்ஜெக்ட் ஆரம்பிக்க போகுது. ஸோ இந்த கிளாஸ் வந்து கிட்டத்தட்ட ஒன் மந்த் போகும். டெய்லியும் ஈவினிங் ஃபைவ் டு செவன் இந்த கிளாஸ் வந்து எடுக்க போறேன். ஸோ விருப்பம் இருக்கிறவங்க இந்த வகுப்புல கலந்துக்கோங்க. இப்படி ஒவ்வொரு நட்சத்திர ரீதியான சப்ஜெக்டையும் அழகா சொல்லிக் கொடுத்து அதுக்கான பிடிஎஃப்பும் கொடுக்க போறேன். ரெக்கார்டிங் வீடியோஸும் டெய்லியும் உங்களுக்கு வந்துடும். இதில் கலந்து கொள்ளக்கூடிய மூத்த குடிமக்கள், மாற்றுத்திறனாளிகள் மற்றும் பழைய மாணவர்களுக்கு கட்டண சலுகை உண்டு. சீக்கிரமா முன்பதிவு பண்ணிக்கோங்க. முதல்ல நான் வரக்கூடிய நூறு நபர்களுக்கு மட்டுமே அனுமதி. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.